வணக்கம் நண்பர்களே. இன்று தமிழ் சினிமா வரலாற்றிலேயே பெரிய செய்தி ஒன்று ரசிகர்களை பரபரப்பில் ஆழ்த்தியுள்ளது. நாற்பத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் மீண்டும் ஒன்றாக நடிக்க இருக்கிறார்கள். இவர்கள் சேர்ந்து நடித்த பழைய பட வரலாறு என்ன? இப்போ வரும் படம் எப்படி இருக்கும்? அதுதான் நாம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கப் போறோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தில் கே. பாலச்சந்தர் இயக்கிய அபூர்வ ராகங்கள் படத்தில்தான் முதல் முறையாக கமலும் ரஜினியும் சேர்ந்து நடித்தார்கள். பதினாறு வயதினிலே, ஆடு புலியாட்டம், இளமை ஊஞ்சலாடுகிறது, தப்பு தாளங்கள், அவள் அப்படித்தான் போன்ற பல படங்களில் நடித்தார்கள். நூற்று தொன்னூற்று பத்தாம் ஆண்டுகளிலும் எண்பதாம் ஆண்டுகளிலும் கமலும் ரஜினியும் அனைத்து இயக்குநர்களின் பிரியமான கூட்டணி. ஆனாலும் சினிமா போட்டி, சம்பளம், ரசிகர் கூட்டங்கள் வேறுபாடு காரணமாக இருவரும் தனித்தனி பாதையில் சென்றார்கள். பதினொன்பது நூற்று எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த நினைத்தாலே இனிக்கும்தான் இருவரும் சேர்ந்து நடித்த கடைசி படம். அதற்குப் பிறகு சில படங்களில் கெஸ்ட் ரோலாக மட்டும் சந்தித்தார்கள். தாயில்லாமல் நானில்லை, நட்சத்திரம், தில்லுமுல்லு போன்றவை. ஆனா ஹீரோக்களாக இணைந்து நடித்தது நாற்பத்தாறு வருடங்களுக்கு முன்பு தான் கடைசியாக வந்த படங்கள். சைமா விருதுகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் துபாயில் நடந்த நிகழ்ச்சியில் கமலிடம் கேள்வி கேட்டார்கள். நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு ரஜினியுடன் சேர்ந்து நடிக்கிறீர்களாம், உண்மையா? அதற்கு கமல் சொன்னார், நானும் ரஜினியும் இத்தனை வருடங்கள் பிரிந்திருந்தோம். இப்போது ஒன்றாக பணியாற்றப் போகிறோம். இதனால் ரசிகர்கள் பேரானந்தத்தில் இருக்கிறார்கள். ரஜினி கமல் சினிமா பாணி வித்தியாசம். கமல்ஹாசன் கலைக்காகவே வாழ்ந்தவர். பரிசோதனைகள், புதுமைகள், கதைக்களம், நடிப்பு எல்லாத்திலும் தனித்துவம். ரஜினிகாந்த் மேஸ், ஸ்டைல், மக்கள் ரசனை, என்டர்டெயின்மெண்ட்க்கு ஏற்ற நடிப்பு. எழுபதுகளில் ரஜினி கமலை விட சம்பளம் அதிகமாக வாங்கணும் என்பதுதான் ட்ரீம் என்று சொன்னார். இப்போ இருவரும் வெவ்வேறு உச்சியில நிக்கிறார்கள். அப்படி இருக்க இருவரும் சேரும் படம் சினிமா வரலாற்றில் பெரிய திருப்பமாக இருக்கும். நாற்பத்தாறு வருடங்களுக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினியும் உலகநாயகன் கமலும் சேர்ந்து நடிக்கிறார்கள். ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ கலக்கும் என்று இண்டஸ்ட்ரி எதிர்பார்க்கிறது. உங்களுக்கு இந்த கூட்டணி பற்றி என்ன எதிர்பார்ப்பு? கமல் ரஜினி யாரு அதிகம் மாஸ் காட்டுவார்கள்? கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.